துளாராசி அன்பர்களுக்கு உண்டான ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடத்துக்கு உண்டான ராசி பலனை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வருடத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய சாதக பாதகங்கள், அதாவது இந்த வருடத்தில் என்ன மாதிரி யோகங்கள் அடைய போகிறீங்க, எதனால் வந்து பிரச்சனைகள் அனுபவிக்க போகிறீங்க, எதனால் வந்து சில நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம ஆதிகுரு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அதுக்கடுத்து வரக்கூடிய வீடியோக்கள்லாம் வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு பொறுத்தவரையிலும் மே மாதம் வரைக்கும் எந்த பிரச்சனையும் இருக்காதுங்க மேக்ஸிமம். காரணம் ஏன் அப்படின்னாக்கா, மே மாதம் வரைக்கும் உங்கள் ராசி மீது வந்து குரு பார்வை ஏழாம் பார்வையாக விழுந்துகிட்டே இருக்குது. அது வரைக்கும் சில பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாமே கொஞ்சம் ஒதுங்கி போக ஆரம்பிக்கும். அதன் பிறகு உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல குரு போய் அமர்ந்துருவார். கொஞ்சம் குரு எட்டில் அமர்றது கொஞ்சம் நெகட்டிவான விஷயங்களாக இருந்தாலும் சில இடத்த அவர் வந்து நல்லது செய்யறதுக்கு காத்துட்ருக்கார். குரு வந்து உங்களுடைய குடும்பஸ்தானத்தையும் வாக்குஸ்தானத்தையும் பார்க்கும்போது குடும்ப பொருளாதார வளர்ச்சியில் கொஞ்சம் மாற்றம் நிகழும், வளர்ச்சி அடையிறதுக்கு வாய்ப்பு கொடுக்கும். உங்கள் பேச்சில் வந்து ஒரு கிளாரிட்டி இருக்கும், சொல்கிற வார்த்தை காப்பாற்றுறதுக்கு முயற்சி செய்வீங்க, இது எல்லாமே நடத்தி கொடுக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு நாலாம் இடத்தினுடைய குரு விழப்போகுது. இந்த நாலாம் இடத்துல குரு வந்து விழறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னாக்கா, உங்களுக்கு ஏதாவது வண்டி வாகனங்கள் ஏதாவது வாங்கணும், காரு வாங்கணும், இல்லை வந்து வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்ருக்கீங்க, இல்லை ஏதாவது ஒரு பொருளாக வாங்கி வீட்டுக்கு வைக்கணும்னு ஆசைப்பட்றீங்க, இல்லை உட தாயார் வகையில் உடம்பு உபாதைகள் வந்து பிரச்சனையில் இருக்காங்க, இதெல்லாமே பாசிட்டிவாக மாற்றி கொடுக்கறதுக்கு காத்துட்ருக்கு. இதெல்லாம் வந்து மே மாதத்துக்கு பிறகு உங்களுக்கு ரெடியாக இருக்குது. நீங்கள் வீடு வாங்கணுன்னாலும் தாராளமாக வாங்கலாம், வாகனங்கள் வாங்கணுன்னாலும் வாங்கலாம். இதுக்கு எல்லாமே குரு வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு காத்துட்ருக்காரு. அடுத்து பன்னிரெண்டாம் இடத்துலையும் உங்களுடைய குரு பகவானுடைய பார்வை விழுது. இந்த நாள் என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, கொஞ்சம் கஷ்டமான, இது வரைக்கும் தூக்கம் நிம்மதி இல்லை, படுத்தா தூக்கம் வர மாட்டேங்குது, படுத்தால ஏதாவது பிரச்சனைகள் வருதுனாலும் இதுக்கப்புறம் வந்து நிம்மதியான தூக்கம் வந்து மே மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அதுக்கப்புறம் வந்து கேது வந்து ஆல்ரெடி பன்னெண்டாம் இடத்துல இருந்து உங்களுக்கு நிறைய தொந்தரவு கொடுத்துட்ருக்காரு. தந்த என்ன மாதிரியான விஷயங்கள் கொடுப்பாருனாக்கா, தூக்கம் கிடைக்காது, எப்போ பாரு ஒரு விரக்தியான மனநிலை கொடுக்கறது, எது மேலும் பற்று இல்லாமல் வச்சிருக்கிறது. அதாவது பன்னெண்டில் அமர்ந்த கேது என்ன கொடுக்கும் அப்படின்னாக்கா சன்னியாச வாழ்க்கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல் வந்து உங்களுக்கு எது மீதும் பற்று இருக்காது, கணவன் மனைவிக்கிடையே வந்து ஒரு சின்ன ஒரு வெறு விரக்தி இருக்கிறது. இதெல்லாம் வந்து மே மாதத்துக்கு அப்புறம் குரு பார்க்கறதுனால என்னன்னாக்கா எல்லா தோஷங்களும் விலக ஆரம்பிச்சிடும். இதனால் வந்து உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் இருக்கும். கணவன் மனைவிக்கிடையிலேயே ஒரு தாம்பத்திய சுகம் வந்து ஒற்றுமைக்கு வலுப்படுத்துறதுக்கு தயாராக இருக்கும். இதெல்லாம் பாசிட்டிவாக கொடுக்கறதுக்கு குரு வந்து உங்களுக்கு காத்துட்ருக்கார். எட்டாம் இடத்துல அமர்றதுனால குரு அமர்ந்த இடம் வந்து சற்று பாதிப்பை கொடுக்கும். அப்போ என்ன கவனமாக நீங்கள் செய்ய வேண்டும் அப்படின்னாக்கா, யாருக்கும் முன் நின்று ஜாமீன் போடக்கூடாது. பொதுவாக வந்து சொல்லுவாங்க துலா ராசிக்கு வந்து குரு நெகட்டிவான பர்சன் அப்படின்றது. ஆனால் இருந்தாலும் எட்டாம் இடத்துல அவர் போய் அமர்ந்த இடத்த தான் கெடுப்பார், பார்க்குற இடத்த எப்பவும் வளப்படுத்திட்டு தான் இருப்பார். அதனால தயவு செய்து நீங்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னாக்கா ஜாமீன் நிற்கக்கூடாது யாருக்கும். அந்த மாதிரி நின்னீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு பிரச்சனை வரும்.
வம்பு வழக்குகளில் போய் மாட்டக்கூடாது. தேவையில்லாத நண்பர்கள்கிட்ட இருந்து ஒதுங்கி இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஏதாவது உங்களுக்கு ஆகாத அரசுக்கு புறம்பாகவோ சில விஷயங்களோ நீங்கள் செய்யாமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும். சனீஸ்வர பகவான் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல பார்த்துட்டு இருக்கிறதுனால வருமானத்தில் சிக்கலை ஏற்படுத்தும். ஏன்னா ரெண்டு பதினொன்று இப்போ வந்து பார்வை அவருடைய பார்வை இருக்கிறதுனால பொருளாதாரத்தில் தட்டுப்பாடுகள் கட்டாயம் சனியால் ஏற்படும். இதனால் சனிக்கு நீங்கள் பிரீத்தி செஞ்சுட்டு வரும்போது பொருளாதார வளர்ச்சி அதிகமாக இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் விநாயகர் வழிபாடு இல்லை வந்து ஆஞ்சநேயர் வழிபாடு, காலபைரவர் வழிபாடு, இதை வந்து திரும்ப திரும்ப சொல்லிகிட்டே இருப்பேன். அதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருக்கும். நீங்கள் சனிக்கிழமை நாளில் வாரத்துக்கு ஒரு முறை போயிட்டு விநாயகர் கோயிலோ ஆஞ்சநேயர் கோயிலோ இல்லை காலபைரவர் வழிபாடோ செஞ்சுட்டு வாங்க. கட்டாயம் நிறைய மாற்றங்கள் நிகழும். பொருளாதாரத்தில் அதிக வளர்ச்சி ஏற்படும். இதெல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக செஞ்சு கொடுக்கறதுல தயாராக இருக்காரு. நண்பர்கள் வகையில் சற்று கவனமாக இருங்க. அது வந்து உங்களுக்கு சிறு பாதிப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருடத்தை பொறுத்தவரையிலும் உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து மேலும் நல்லது கெட்டதை வந்து நிர்ணயிச்சுங்க. தசாபுத்தி வந்து பாசிட்டிவாக இருக்குனாக்கா இந்த கிரகங்கள்லாம் பெருசாக பாதிப்பு கொடுக்காது. இன்கேஸ் தசாபுத்தி சரியில்லை அப்படின்னாக்கா சற்று உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். நன்றிங்க. சிவாய நமः.